அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கும் மூலிகை என்னவென்றால், கண் பார்வையை அதிகரிக்கக்கூடிய, கண்ணுக்கு தேவையான எனர்ஜி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த மூலிகையை நாம் அதிகமாக உணவோடு கூட சேர்த்து தான் சாப்பிடுகிறோம். அப்படின்னா அது என்ன மூலிகை என்று தானே நீங்கள் கேட்கிறீர்கள். அது பொன்னாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி மூலிகை. அந்த கீரையோட பேர் பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி கீரை இரண்டு வகைப்படும். ஒன்று சீமை பொன்னாங்கண்ணி என்று சொல்வார்கள், அடுத்தது நாட்டு பொன்னாங்கண்ணி என்று சொல்வார்கள். இப்படி இரண்டு வகையான இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரைக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குணங்கள் அதிகமாக அடங்கியிருக்கிறது. அந்த மருத்துவ குணங்கள் எதற்கு பயன்படுகிறது என்று பார்த்தால், நம்முடைய கண்களுக்கு ஒளி தரக்கூடிய, கண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த கீரை செய்கிறது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை எப்படி சாப்பிடலாம் என்று சொன்னால், இப்பொழுது அந்த கீரையை முதலில் பார்க்கலாம் வாங்க.
சீமை பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவார்கள், அதாவது நாட்டு பொன்னாங்கண்ணி. இது வயல்களில் வரப்புகளில் வரக்கூடிய ஒரு கீரை. இந்த கீரைக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு. கண்களுக்கு ஒளி தரக்கூடிய அற்புதமான சத்துக்கள் இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையில் அடங்கியிருக்கிறது. இது பாருங்கள், இந்த கீரை இப்படி தான் இருக்கும். இந்த கீரை செடி மேலே பசுமையாகவும் கீழ்ப்பகுதி லைட்டாக கொஞ்சம் சிகப்பு நிறத்துலையும் காணப்படும். இதுதான் நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரை ஒரு அற்புதமான ஒரு மூலிகை, மருத்துவ குணம் கொண்டது.
இப்போ பார்த்தோம்ல, இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை லேசாக சிகப்பு கலரில் இருக்கும். அதாவது மேல் பகுதி சிகப்பாகவும் கீழ்ப்பகுதி பச்சையாகவும் இருக்கும். இதோட காம்புகள் எல்லாமே சிகப்பு நிறத்தில் தான் இருக்கும். இதுக்கு அபரிவிதமான ஆற்றல், விட்டமின் சி ஏ, கே அதிகமாக அடங்கியுள்ள ஒரு கீரை பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரை பொதுவாகவே கீரைகளோட குணம் என்னவென்றால் நார்ச்சத்து அதிகமாக அடங்கியிருக்கும். நார்ச்சத்து அதிகமாய் அடங்கியிருப்பதினாலே நம்மளுடைய உடலுக்கு தேவையான எனர்ஜியை, அதாவது கழிவுகளை வெளியேற்றுவதனாலே நமக்கு தேவையான எனர்ஜி நன்றாக கிடைக்கிறது. ஏன்னா கழிவுகள் தேங்கி இருக்கும்போது மந்த நிலை ஏற்படும். இந்த மந்த நிலையை போக்குவதற்கு கழிவுகள் வெளியேற வேண்டும். நாம் உண்ட உணவுகள் கழிவுகளாக சக்திகள் பிரிக்கப்பட்டு கழிவுகளாக வெளியேறினால்தான் நம்முடைய உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். அப்படிப்பட்ட எனர்ஜியை தரக்கூடிய ஒரு மூலிகைகள் என்றால் அது கீரை வகைகளை சாரும். அந்த கீரை வகைகளில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை என்பது, பொன்னாங்கண்ணி என்ற இந்த கீரை கண்களுக்கு அதிக பலம் கொடுக்கக்கூடியது. கண்களுக்கு தேவையான எனர்ஜி தரக்கூடிய சத்துக்கள் இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் அதிகமாக அடங்கியிருக்கிறது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பொரியல் செய்து சாப்பிடலாம், பொரியலாக செய்து சாப்பிடலாம். அல்லது இந்த பொன்னாங்கண்ணி கீரையை ஜூஸாக அரைத்து அந்த சாறு ஒரு டம்ளர் அல்லது 100 ml 150 mlக்கு வரைக்கும் உள்ளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். உங்கள் உடல் குளிர்ச்சி அடையும். உடல் குளிர்ச்சி அடையும் போது கண்களுக்கு நல்ல ஒளி கிடைக்கும். கண்கள் பாதிப்புக்கு உள்ளாவதே இந்த உடல் அதிகமாக வெப்பம் அடையும் போது கண்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அப்படியானால் இந்த கண்கள் குளிர்ச்சியாய் பார்த்து கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அப்படி கண்களை குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை என்றால் அது பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணியில் தைலமும் செய்யலாம். ஆயில் பொன்னாங்கண்ணி தைலம் செய்து வைத்து கொண்டு அதை குளிக்கும் போதெல்லாம் தலையில் வைத்து குளித்து வரும்போது நம்முடைய உடல் குளிர்ச்சி அடையும். உடல் மட்டும் குளிர்ச்சி அடைகிறதோடு போகாமல் இந்த முடி வளர்ச்சிக்கும் ஒரு அற்புதமான வேலையை இந்த பொன்னாங்கண்ணி கீரை செய்கிறது. நல்லெண்ணெயில் இது பொன்னாங்கண்ணி இந்த வேர் சமூலமாகவே போட்டு செய்யலாம். சமூலம் என்றாலே செடி, அந்த இலைகள் எல்லாத்தையும் சேர்ந்தது தான் சமூலம். அதை இந்த எண்ணெய் நல்லெண்ணெயை கொதிக்க வச்சு அந்த எண்ணெயில் போட்டு நன்றாக நல்லா கொதித்து அந்த கீரைகள் ஈரப்பதம் இல்லாமல் காய்ந்து வரும். அதுதான் ஒரு பதம். அந்த பதத்தில் எடுத்து ஆற வச்சு வடித்து வச்சுட்டு நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கணும்னா குளிக்கும் போதெல்லாம் தலைக்கு வைத்து குளிக்கும்போது தலைக்கு நல்ல குளிர்ச்சி ஏற்படுகிறது. அதே நேரத்தில் இந்த முடிகளுக்கு நல்ல ஷைனிங் கிடைக்கும். முடி நன்றாக வளருவதற்கு அது ஏதுவாக இருக்கிறது. அதாவது புதிய முடிகள் வருவதற்கு கூட இந்த பொன்னாங்கண்ணி தைலம் பயன்படுகிறது. ஆகையினால பொன்னாங்கண்ணி கீரை ஒரு அற்புதமான உணவு. அது மாத்திரமில்லாமல் அது மருந்தாகவும் பயன்படுகிறது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்துக்கு 2 நாளாவது சாப்பிட பாருங்கள். எல்லா இடங்களிலும் கிடைக்குது. நாட்டு அதாவது இந்த காய்கறிகள் விற்கிறவங்கக்கிட்ட, கீரை விற்கிறவங்கக்கிட்ட சொன்னோம்னா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தினமும் கூட பொன்னாங்கண்ணி கீரை விற்கிறார்கள். அதனால் பொன்னாங்கண்ணி கீரைக்கு தட்டுப்பாடே இல்லை. அப்பொழுதெல்லாம் இது வந்து விற்க மாட்டாங்க, கிராமங்களில் வயல்களில் போயிட்டு எடுத்துக்கின்னு வருவாங்க. இப்போ அதையே பயிர் வைக்க ஆரம்பித்தாச்சு. அதனால் நமக்கு மார்க்கெட்டில் பொன்னாங்கண்ணி கீரை கிடைக்கிறது. அந்த பொன்னாங்கண்ணி கீரையை வாங்கி வந்து அதை சமைத்து சாப்பிடலாம், அல்லது ஜூஸாக அரைத்து சாப்பிடலாம், இல்லை எண்ணெய் செய்து அதை தலைக்கு வைத்து தலை குளிக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் இந்த கீரையை நாம் பயன்படுத்தி வரும்போது நம்முடைய உடல் குளிர்ச்சி அடையும், கண்கள் பொலிவு பெறும், நல்ல ஆரோக்கியமாய் வாழ்வதற்கு இந்த மூலிகை ஒரு சிறப்பான மருந்தாக அமைகிறது. இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.